Welcome to Bala wire bags. இந்த வீடியோ வந்து ஒரு அவசர வீடியோ தாங்க. ஏன்னா நமக்கு வந்து ஏற்கனவே நிறைய ஆர்டர்கள் பண்ணிகிட்ருக்கோம். நிறையா கம்பெனி ஆர்டர்கள் இப்போ நிறையா பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட இப்போ 3 கம்பெனிகளுக்கு நான் ஆர்டர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு கம்பெனிக்கு 300 கூட, இன்னொரு கம்பெனிக்கு 700 கூட, இன்னொரு கம்பெனிக்கு 150 கூட, அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த சைஸில் புதுசாக ஒரு கம்பெனி, புதுசில் அவங்களுக்கு ஏற்கனவே நான் பண்ணி கொடுத்துருக்கேன். கொஞ்சம் கேப் ஆகி போச்சு. இப்போ மறுபடியும் நம்மகிட்ட கொடுத்துருக்காங்க. ஒரு 300 கூட பண்ணி கொடுங்க, கொஞ்சம் எமர்ஜென்சியாக பண்ணி கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து தவிர்க்க முடியல. அது என்ன காரணத்துக்காண்டி நான் எடுத்தேன்னா, நிறைய சகோதரிகள் நம்மளோட வீடியோ கமெண்ட்லேயும் சரி வாட்ஸ்அப்லேயும் சரி டெய்லி எனக்கு வந்து வேலை வாய்ப்பு வந்து ஒரு 10 பேராவது கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. இப்போ வந்து எங்கள் டீமுக்கு ஃபுல்லாக ஒர்க் இருக்குது. இது வந்து எக்ஸ்ட்ரா வந்திருக்க ஒர்க்கு தான். இந்த 300 கூட வந்து எக்ஸ்ட்ரா தான் வந்திருக்கு எனக்கு. ஆனால் பெரிய சைஸ் கூடங்க. நான் மறுபடியும் சொல்லிடுறேன் வீடியோவில், பெரிய சைஸ் கூட. உங்களுக்கு விருப்பம் இருந்தால், பின்னித்தர விருப்பம் இருந்தால் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் 9025338491. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊருன்ற டீட்டெயில் மெசேஜ் பண்ணுங்கள். நார்மல் நாட்டு கூட தான். வயர் வந்து 45 வயர் கட் பண்ணணும். கீழே பேஸ் 14 வயர் போடணும், 14 அடி போடணும். மேலே உயரம் வந்து 29 வருஷம் போடணும். பெரிய சைஸ் கூட தான். உங்களுக்கு விருப்பம் இருந்தால், பின்னி தரணும்னு விருப்பம் இருந்தால் பின்னி கொடுங்க. கைப்பிடி வந்து இந்த அளவு தான் இருக்கும். ரொம்ப ஹேண்ட்பேக் மாதிரிலாம் வராது. ஓரளவு மீடியமான கைப்பிடி தான். ஏன்னா நிறைய பேர் மறுபடியும் மறுபடியும் வேலை வாய்ப்பு கேட்குறீங்க. எங்கள் டீமுக்கு போதுமான வேலை இருக்கிறனால இந்த ஆர்டரை நான் வேணான்னு சொன்னேன். இல்லைங்க, அந்த கம்பெனியில் கேட்டாங்க, நீங்கள் நல்லா பண்ணி தரீங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் இந்த வீடியோவில் என்னோடய ஆர்டரை இவ்வளோ ஓப்பனாக சொன்ன காரணம் என்னென்னா, போன வாரம் சென்னையிலேருந்து ஒரு சகோதரி ஒரு 10 ரோல் வயர் வாங்கியிருந்தாங்க. அவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் கொடுத்த கமெண்ட் பார்த்திங்கன்னா, வாட்ஸ்அப்பில் சொன்ன மெசேஜ் பார்த்திங்கன்னா, அக்கா உங்கள் வயரு நான் ரொம்ப 2 வருஷமாக வாங்கணும்னு ட்ரை பண்ணேன். ஒரு சிலர் வந்து உங்கள் வயர் நல்லா இல்லைன்ற ஒரு இது சொன்னாங்க, வாங்க வேணான்னு சொல்லி எனக்கு சொன்னாங்க. அதனால தாக்கா நான் வாங்கலை. சரி இருந்தாலும் வாங்கி பார்ப்போன்னு வாங்கினாங்க. வாங்கிட்டு சொன்னாங்க, சூப்பராக இருக்குக்கா, ஏன் அவங்க அப்படி சொன்னாங்கக்கா உங்கள் வயர் நல்லா இல்லைன்னு? அது எனக்கு தெரியாது. நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்க, 700 கூட, 300 கூட, 150 கூட எல்லாமே ஃபாரினுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுற கூடைகள். அப்போ வயர் நல்லா இல்லாமல் எப்படி அந்த கம்பெனியில் என்கிட்ட கூட எடுப்பாங்க? இப்போ வந்திருக்க 300 கூடையும் அவங்களுக்கு கம்பெனி ஆளுகளுக்கு ஃபாரின் எக்ஸ்போர்ட் பண்ணுற கம்பெனி சூப்பராக ஓட்டி ஃபஸ்ட் குவாலிட்டியில் ரொம்ப நல்ல வயரை ஓட்டி தான் அவங்களுக்கு சூப்பராக நாங்கள் பின்னி கொடுத்து விட்ருக்கோம். எல்லா எக்ஸ்போர்ட் கம்பெனிக்கும் சூப்பராக நாங்கள் கூட பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தயவு செஞ்சு எங்களோட வயரை பற்றி நீங்கள் வெளியில் தப்பாக கருத்து சொல்லாதீங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் வாங்காமல் இருங்க, வாங்குறவங்களையும் சேர்த்து கெடுக்காதீங்க. இது வந்து என்னோடய தாழ்மையான விண்ணப்பமாக வச்சுக்கோங்க. நிறைய பேர் வாங்குறாங்க, நிறைய பேர், அதாவது வயர் என்னால் கொடுக்க முடியாத அளவுக்கு நான் வயர் ரெடி, அந்தளவு ஆர்டரும் வந்துக்கிட்டு இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆர்டர் வேணுன்னா என் நம்பருக்கு தனியாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.